Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்ல சத்தான சுவையான உளுந்து சட்னி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த உளுந்து சட்னி செய்கிறதுக்கு.
அருமையான சத்தான சுவையான உளுந்து சட்னிங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவு தாராளமாக மூணுலேருந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி காரசாரமான உளுந்து சட்னி செஞ்சு வச்சிங்க அப்படின்னா இன்னும் நாலு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ உளுந்து சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு உருண்டை உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. எழுபத்தஞ்சு கிராம்ன்றது கப் மெஷர்மெண்ட்டில் பார்க்கும்போது ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு இருக்குங்க. அதாவது கால் கப் விட கொஞ்சம் கூடுதலாகவும் அரை கப் விட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். கொஞ்சம் லேசாக உளுந்து கலர் மாதிரி வரும்போது அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம சாதாரணமாக சட்னி செய்யும்போது நீங்கள் எவ்வளோ மிளகாய் பயன்படுத்துவீங்களோ அதை விட கூடுதலாக ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்தெல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறணுங்க. இது சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம மற்ற பொருட்களை வந்து வதக்கி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை மீடியமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டையும் சேர்த்துடலாம். இது ரெண்டையும் ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதங்கினதும் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். என்னதான் தக்காளி வந்து புளிப்பு சுவை கொடுத்தாலும் கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு இந்த அளவுக்கு புளி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. நல்லா சாஃப்ட் ஆனதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே Ragas kitchen சேனலில் வந்து உளுந்து சட்னி போட்டிருக்கோங்க. அந்த சட்னியோடைய பொருட்கள் எல்லாமே வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான பொருட்கள். இதில் நம்ம சேர்த்துருக்க மெத்தடுக்கும் அதில் செய்கிற மெத்தடுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சட்னியோடைய டேஸ்ட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த சட்னி விடவே இது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருந்த உளுந்து, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு கொரகொரப்பாக பொடியானதும் இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம்.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா இதை அப்படியே நல்லா கெட்டியாகவே எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கெட்டியான துவையலாக உளுந்து துவையல் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி தோசைக்கு வந்து சர்வ் பண்ணும்போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக சட்னிக்கு வந்து தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் கொட்டிடலாங்க. அவ்வளோதான், நல்லா அருமையான நல்லா டேஸ்டியான சத்தான உளுந்து சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காத குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சத்தாக இருக்குங்க. நான் இன்றைக்கி உருண்டை உளுத்தம்பருப்பில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தோல் உளுத்தம்பருப்பு கூட பயன்படுத்தலாம். இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.